தமிழ்நாட்டுல கடந்த சில மாசங்களா மத்திய அரசின் அமலாக்கத்துறை பற்றிய செய்திகளை அடிக்கடி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பா இன்னைக்கு தமிழக அமைச்சர் துரைமுருகன் மற்றும் அவரது மகன் எம்பி kathir anand வீட்டுல அமலாக்கத்துறையினர் சோதனை பண்ணியிருக்காங்க. மத்திய அரசின் நிதி சார்ந்த வழக்குகளை விசாரிக்கும் முதன்மையான அமைப்பா தான் அமலாக்கத்துறை இருந்துட்டு இருக்கு. சரி, அமலாக்கத்துறையோட அதிகாரம் தான் என்னன்னு கேட்டா, பொருளாதார குற்ற வழக்குல சம்பந்தப்பட்டவர்களோட இடங்கள்ல சோதனை செய்யலாம். அதுல சம்பந்தப்பட்டவங்களோட சொத்துக்களை முடக்கி வைக்கவும் முடியும். தேவைப்பட்டா சம்பந்தப்பட்ட நபர்களை கைதும் செய்யலாம். அமலாக்கத்துறையினர் இந்தியா முழுவதும் எந்த இடத்திலையும் விசாரணை மற்றும் சோதனை செய்யும் அதிகாரம் இருக்கு. அமலாக்கத்துறையால செய்ய முடியாத விஷயங்கள் என்னன்னா, அமலாக்கத்துறை எந்த ஒரு வழக்கையும் பதிவு செய்ய முடியாது. மற்ற விசாரணை அமைப்புகள் தரப்புல புகார் அளிக்கப்பட்டா அதன் அடிப்படையில விசாரணை செய்ய முடியும். அமலாக்கத்துறை ஒருவரை கைது செய்யும் பொழுது குற்றம் சாட்டப்பட்டவர் மீது அறுபது நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செஞ்சே ஆகணும்.